ஹலோ ஆல்பஸ் அண்ட் குல்ஃபீஸ், உங்கள் லைஃப் ஸ்பேனை ஒரு 5 வருஷம் ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ணலாம். அது எப்படின்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்க SR Santhosh, AK alpha Tamizhan. So என் சேனலுக்குள்ள போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 வீடியோஸ் இருக்குது. உள்ளே போய் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் என்னோட வீடியோ உங்கள் லைஃப்பை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். ஸோ போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது என்ன மெத்தடுன்னு பார்த்துக்கலாமா? ரொம்ப சிம்பிள் தான். உன்னுடைய வாழ்க்கையை Guilt இல்லாமல் வாழணும். ஸோ ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன்ல, அது எப்படி வாழலாம், என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீப்பான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கில்ட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஒரு 40+ அண்ட் 40 பிலோ. 40 பிலோக்கு இந்த கில்ட் மேட்டர் வந்து ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. இப்போ அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு ஆல்ரெடி அவங்க மனசில் இருக்கக்கூடிய கில்ட்டை அவங்க சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவே போயிடும். ஆனால் அந்த 40 அபவுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு வேப்ப மரம் செடியாக இருக்கும் போது நீங்கள் ஈஸியாக வளைச்சிடலாம். ஆனால் அது மரமாக இருக்கும் போது உங்களால் வளைக்கவே முடியாது. கரெக்டாக? ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸே. ஸோ இந்த கில்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். ஒன்று வந்து guilt made by mistake and guilt made through imagination. இந்த கில்ட் மேட் பை மிஸ்டேக் இருக்குது தெரியுமா? It is very easy to solve. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, இல்லை உன்னை அறியாமையே ஒரு தப்பு நடந்துச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, உன்னால வந்து அவங்களுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு அப்படின்னா அது வந்து மனசில் ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தி விட்றோம், ஐயோ நம்மளால அவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து உன்னால் ஈஸியாக சரி பண்ண முடியும். ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சுன்னா மட்டும்தான் உன்னால் பண்ண முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து உன்னால் தவிர்க்க முடியாதுல்ல. இப்போ ஆக்சிடென்ட் ஆகி அவங்க தவறிட்டாங்க அப்படின்னா உங்களால் அதை மாற்ற முடியாது, அது மனசுக்குள்ளே தான் இருக்கும். பட் அதை வந்து நீனா தான் கொஞ்சம் உன்னை மன்னிச்சுக்கணும். ஓகே, it's accident, அந்த தப்பை நம்ம திரும்பி நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிட்டனாலே போதும். அதை வந்து நீ ரொம்ப வந்து மனசுக்குள்ளேயே போட்டு நொறுக்கிக்க வேணாம். அதே அது அவங்க குடும்பத்துக்கு உன்னால முடிஞ்ச ஒரு உதவியை நீ பண்ணாலே அந்த கில்ட் சால்வ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சினாரியோஸ் நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய விதத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, உன்னால அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க, உன்னால் அதை சரி செய்ய முடியும், இல்லை உன்னால மாற்ற முடியாத சம்பவம் சில நடந்துச்சுனாலும் கூட உன்னால் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னா do it. யோசிக்காம, ஈகோ பார்க்காம, தயங்காம அதை நீ பண்ணிடு. இன்னைக்கு நீ அதை பண்ணிட்ட அப்படின்னா நாளைக்கு உனக்கு ஒரு 5 வருஷம் கேரண்டிடா நீ எழுதி வச்சுக்கலாம் லைஃப்ல. அண்ட் நிம்மதியாக தூங்கலாங்க. இந்த கில்ட்டு தான் மனுஷன் நிறைய சமயம் தூங்கவே விடாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போகும்போது நம்ம மனசுல தோன்றிடும், தப்பு அச்சோ இந்த விஷயம் நம்ம பண்ணிட்டோம் மேடம், மனசை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு it will keep on hurting you. So don't do that. So ரெண்டாவது டைப் ஆஃப் கில்ட் என்ன தெரியுமா? Guilt made by imagination. உன்னால் வந்து ஒரு அளவுக்கு தான் உழைக்க முடியும். மாதத்துக்கு 10,000 ரூபாய் தான் உன்னால் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா, ஆனால் உங்ககிட்ட இருந்து உங்கள் வீட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா 1,00,000 ரூபாய்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா உன்னால் பண்ண முடியாது. ஆனால் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க கேட்குறாங்க, என்னால் அதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீயே உனக்குள்ள ஒரு கில்ட்டை இமேஜின் பண்ணிப்ப.
அது வந்து ஆக்சுவலாக தப்பான ஒரு விஷயம். நீ என்ன பண்ணணும் அப்படின்னா உன் சம்பளத்தையும் உன்னுடைய வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, அவங்க கேட்டுட்டு என்னால் பண்ண முடியலையே, அச்சோ அவங்க கேட்டாங்களே நம்மளால பண்ண முடியலையே, எப்படி அவங்க வந்து உனக்கு குத்தி கூட காட்டலாம், என்னடா எப்படி பண்றியடா, நான் கேட்டுட்டு உன்னால பண்ண முடியலடான்னு சொல்லி குத்தி கூட காட்டலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் கிளீனாக தெரியும்ல, என்னால் இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மீறின விஷயங்கள் வரும்போது உன்னை அதை கில்ட்டாக மாற்றிக்கிட்டேன்னா நீ தான் முட்டாள். புரியுதா? உன்னால என்ன பண்ண முடியும், உன்னோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியுது, பண்ணு. ஸோ அந்த வருமானத்துக்குள்ள உன்னால் என்ன அவங்களுக்கு செய்ய முடியுமோ செய். உனக்கு கிட்ட இருக்கிறத உன்னால 100% எஃபோர்ட் கொடுத்து என்னால் முடிஞ்சதை நான் 100% கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்ற திருப்தி உனக்கு வர அளவுக்கு நீ வாழு, அது போதும். அவங்க எதிர்பார்க்கறத நீ பண்ணணும்னு நினைச்சேன்னா உன்னால அதை பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தனோட இமேஜினேஷன், அவங்க வளர்ந்த விதம் எல்லாத்தையுமே பழகுற ஆட்கள் இதில் சார்ந்த ஒரு விஷயங்கள். ஸோ இதுதான் அந்த கில்ட் பேஸ்ட் பை இமேஜினேஷன். அவனோட வாழ்க்கையை நீ வந்து பெட்டரா மாற்றணும்னு நினைச்சி உன்னால முடியாத ஒரு விஷயத்த நீ மனசுக்குள்ள போட்டு இமேஜின் பண்ணி அந்த கில்ட்டுக்குள்ள நீ வாழ்ந்து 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 உன் லைஃப் ஸ்பேனை நீ குறைச்சிக்காது. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி நீ கில்ட்டை மனசுக்குள்ள சேர்த்துக்கிட்டு வரும்போது என்ன தெரியுமா ஆகும், கொஞ்சம் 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 கொஞ்சமா அது வந்து உன் மனசை வந்து பாதிக்கும். அது வந்து ஒரு நோயா மாறும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போக ஆரம்பிச்சாலே முடிஞ்சு போச்சு, உன் லைஃப் ஸ்பேன் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிட்டு வராதுன்றதான் அர்த்தம். புரியுதா? ஸோ இது ரொம்ப சிம்பிள் தாங்க. கில்ட் ஒரு நோய். அதை எப்படி வெளியே வர முடியுமோ வெளியே வந்துடுங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் காப்பாற்றணும். வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அது எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக வாழ முடியுமோ சந்தோஷமாக வாழுங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம வாழுங்க. சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக மாறிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். பட்டா.